Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு காலையில் பூஜை பண்ணுறதுக்கு வாசலில் கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி, கீரை பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, ஆனியன் ரைத்தா, இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். மார்னிங்க்கு தோசை. எங்கள் ஊரில் வந்து காவேரி தாயை வணங்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பழமும் வச்சு வாழை அரிசின்னு ஒன்று இருக்கும். அந்த அரிசியை பொட்டுக்கடல, தேங்காய், எள், வெல்லம் எல்லாம் போட்டு அந்த அரிசி கிளறி வச்சு மஞ்சள் கயிறு வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு இதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிட்ருக்கோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பைப்புக்கு காவேரி தாய்க்கு கும்பிட்றதுனால காவேரியில் போய் கும்பிடுவாங்க. நமக்கு அது இல்லாததுனால பைப்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு அந்த மஞ்சள் கயிறு கட்டுவோம். அப்புறம் வீட்டில் எல்லோரும் கட்டிக்குவோம் அந்த மஞ்சள் கயிறு. இன்றைக்கி கயிறு மாற்றுறவங்க மாற்றிக்குவாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் வச்சு கனிகள் வச்சு இன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிடுவோம். இதே மாதிரி கும்பிட்ருப்போம். நீங்கள் எப்படி கும்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.